குகையில் நவநாதரும் பொது திருப்புகள் குகையில் நவநாதரும் சிறந்த முகைவன ஜாதனும் தயங்கு குணமும் அசுரேசரும் தரங்கம் முரல் வேத குகையில் நவநாதரும் குகையில் வாசம் செய்யும் நவநாதர்களும் முகை வனஜ ஜாதனும் திருமாலின் கொப்புழாம் சிறந்த தாமரை முட்டில் ஜாதனும் தோன்றிய பிரம்மனும் தயங்கு குணமும் அசுரேசரும் விளங்கும் முக்குணங்களும் அசுரர் தலைவர்களும் முரல் வேத குறகத புராரியும் கடல் போல ஒலிக்கின்ற வேதத்தை திரிபுரத்தை எரித்த அந்த நாளிலே தேரின் குதிரையாக கொண்ட திரிபுர சம்ஹாரமூர்த்தியாம் சிவனும் பிரச்சண்ட மரகத முராரியும் வீரமிக்கவரும் பச்சை நிறம் கொண்டவரும் முரண் என்னும் அசுரனை அழித்தவருமாகிய திருமாலும் ஜெயம் கொள் குலிசகை வலாரியும் வெற்றி பெற்ற குலிசாயுதத்தை கையிலே கொண்டவனும் பலன் எனும் அசுரனை அழித்தவனுமான அற நூலும் கடுமையான விதிகளை திட்டங்களை விதிக்கும் தர்ம சாஸ்திர நூல்களும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல கலிநூல்களும் பரந்த அருமரைய நேகமும் குவிந்தும் அறியாத அகலிய புராணமும் விரிவான புராணங்களும் உலகிலுள்ள சகல கலைநூல்களும் விரிந்துள்ள அரிய மறை நூல்கள் வேதம் முதலிய மறை நூல்கள் பலவும் இவையெல்லாம் குவிந்தும் ஒன்று கூடி சேர்ந்து முயன்றும் அறிய முடியாத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்து உன் சரணாரவிந்தம் என்று அடைவேனோ அறிவு அறியாமை ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்த தாமரை என்ன திருவடியை என்று சேர்வேனோ பகைகள் துரியோதனன் பிறந்து படைபொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட மீதே பகைமை உணர்ச்சி கொண்ட துரியோதனன் தோன்றி படைகளுடன் போர் புரிந்த பாரத வரலாற்றை அறிந்து பருத்த தனது ஒற்றை கொம்பு கொண்டு மிகப்பெரிய பெரிய மலையாம் மேறு மலைமேலே பழுதர வியாசன் அன்றியம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவள யானை பின்பு வந்த முருகோனே குற்றமற்ற வகையிலே வியாசமுனிவர் அன்று சொல்லிவர வர எழுதின விநாயகமூர்த்தி சிவந்த பவள நிறத்தை கொண்ட மத யானை ஆகிய கணபதியின் பின்பு தோன்றிய குழந்தையே மிகுதமர சாகரம் கலங்க எழுசிகர சிகர பூதரம் குலுங்க விபரீத்த நிஜாசாரம் தியங்க அமராடி அதிக ஒலி செய்யும் கடல் கலங்க சிகரங்களைக் கொண்ட ஏழு மலைகளும் குலுங்கி அசைவுற மாறுபாடான புத்தியைக் கொண்ட அசுரன் சூரன் கலக்கும் உறும்படி போர் புரிந்து விபுதர்குல வேழ மங்கை துங்க பரிமள பட்டியிர கும்ப பிம்ப மிருகமத பயோதரம் புணர்ந்த பெருமாளை தேவர் குலத்திடையே வாழ்ந்தவளும் ஐராவதம் என்னும் யானையால் வளர்க்கப்பட்டவளும் ஆகிய தேவசேனியின் பரிசுத்தமானதும் நறுமணம் கொண்டதும் சந்தனம் அணிந்ததும் குடம் போன்றதும் ஒளிகொண்டதும் கஸ்தூரி அணிந்ததுமான கொங்கையை அணிந்த பெருமாளே அறிவு அறியாமே ஆகிய இரண்டையும் கடந்த அறிவு எதுவோ அதுவே உனது திருமேனியாகும் என நான் உணர்ந்து உன்னுடைய சிவந்து தாமரையண்ண திருவடியை என்று சேர்வேனோ पुरारियुम् प्रचंड मरगद मुरारियुम् सयंगुण कुली सगै वलारियुम् कोडुंग नरनूलुम् अगलिय पुराणमुम् प्रबंच सकलकलै नूलहलुम् அறிவு மறியாமையும் கடந்த அறிவு திருமேனியன்று அருணச்சரணவி அடைவேரா பகை கொள் துரியோதனன் பிறந்து படை பொருத பாரதன் பிரிந்து பரியதுரு கோடு கொண்டு சண்ட

विबरिदनिचाचरं तियंग अमराडी विबुदर्कुल वेळमंगै तुंग परिमळपडीर कुम्प विंभ म्रुखमदब కామా సక్పే పిట్సు మకాము బేర్దందం ఓ నం సేయా వానా